بفضل بسم الله الرحمن الرحیم ان الله ملائکۃ مرسلون علی علی یا ایھا الذین آمنو صلوا علیه و سلموا اللهم صل علی سيدنا محمد وعلى الی سینہ و علی آل سینہ کثیر علیه و سلام اللهم صل علی سيدنا محمد و علی آل سینہ کثیر علیه و سلام لو قال أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا آمنوا بالله ورسوله وقال النبي العربي صلى الله عليه وسلم إن الإيمان لا في جوف أحدكم كما يخلق الصوم فسأل الله أن يجدد الإيمان في قلوبكم رواه الطبراني اللہ ہمیں اللہ مسلمہ ہم پینا ہاں کی یا برمانا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اول میں بھی امت دے وہ نبرا ہاں کے رکھ نہیں دارا لہی تو یہ دارا لہی تو یہ دارا لہی پھر یہ اگرے என்ற ஒரு சூறாவே இருந்துவிட்டது அபுல் பற்றி தங்களுக்கு எல்லாம் தெரிந்த ஒரு சந்தோஷத்திலே இரண்டு வைத்து அவர் அந்த பெண்ணை அந்த இரண்டு வைத்து காரணத்தினால் இன்றைக்கு வரைக்கும் அவர் அதிலிருந்து தண்ணீரை கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்க

அவர்களை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னால் அவர்களைப் பற்றி கேட்கிறோம் என்று சொன்னால் நாம் நாயகத்தைப் பற்றி பேசவில்லை நாம் அல்லாஹுரை பற்றி பேசுகிறோம் ஏன் குராணி

இன்னமேல் ஆ சீதிப்படி சிலுக்கு குபுர் என்று சொல்லுவர்கள் இதை பற்றி சிந்திக்கினிட்டது தொழுகையே என்கிறார்கள். நபிய الرسول நாய الرسول الله صلى الله عليه وسلم அளிக்கிறார்கள் அளிக்கும் போது படி தெரிகிறார்கள் தர்வத்தில் மாதியாகறது சொல்லுது. தொழுகை மாதியாக அதுக்கு ஷாயி ஷேர் படுத்திட்டார். sahabiye رسول அத்தபெ முத்தஃபாவை முஸ்லா छोड़ दिया. ஹே? ஒருவே இதை கூட आ अ सिदध के लिए आ वा ब नभ पना पर आ असर अस प को आ म से बनाल अर दब कर आ नशलीना ना म प ला

நான் உங்களை வீர் shel geographicalcreamாம்chutz... mejorarற்கிரும் downwards... அனைத்து பர் funniest் சறுவால்alta Aku exhausted Dु hinவால்து negócio Theseeasattltalhard Cuando Iisbuildход marketersAnd Iisesthatm willenu... OF Ironiks 느낌이坐 in Constitutu ا�damn Alm канале Now you will see me on the day dueрод of value between Bzi originally being on early afternoonвой

ஒரு மனிதன் நான்கு விஷயத்தை நேசிப்பான் ஒரு மனிதன் நான்கு விஷயத்தை நேசிப்பான் ஒன்று முதலாவது நேசிப்பான் மதரசால ஓடக்கூடிய தெரியும் மதரசாவை தாண்டி பஸ் போச்சுன்னா இந்த வழியா போனா எங்க ஊருக்கு போயிடலாம் இந்த ஏறி ஊருக்கு போயிடலாம்

பேசுகிறோம் நான் அந்த சூழலை பின்பற்றுகிறேன் இன்றைக்கு என்னுடைய தாஜ் தாரிசை கேக்கறது எனக்கு அரசன் அரசனோட எனக்கு என்ன படுறது அந்த தேவையெல்லாம் எனக்கு தேவையில்லை முஞ்சை தாஜ் தாரிசை நபீம் இருக்கேன் சொன்னார் பெரியோருடைய சகோதரர்களே இப்படி ஒரு நாள் பார்த்தோம் என்று சொன்னால் உன்சை உண்மையால் பார்த்தோம் என்று சொன்னால் நான் இந்த சூழல்தான் சந்ததா அப்படின்னு சொன்னவர்கள் நம்மை எந்த அளவிற்கு நேசிப்பார் கேட்டார்கள்

வந்தவுடன் சகாபாக்கள் எல்லாம் கைத்தட்டார் விலக ஆரம்பித்தார் முதலில் விலகியவுடன் சகாபாக்கள் தொழுகையிலே இருக்கிறார்கள் விலகுகிறார்கள் நாயும் சப்பிலே வருகிறார் ஒவ்வொரு சகாவையும் விலகுகிறார்கள் நாயும் வருகிறார்கள் என்ற சிந்தனை விலகுகிறார் விலகியவுடன் அந்த அபூபக்க சித்தி கலீலா அந்தாலான் அவர்களுக்கு நாயும் சதல்லாவிசம் வந்து விட்டார்கள் என்ற செய்தி தெரியல என்ன செய்தார்கள் அந்த காலத்தில் பானதாய் நாய் மதி கேட்ட குடுத்தார் கடைசி கை தத்துவார் அரது கை தட்டி நாய் மதி கேட்ட அறி உருவை ஏற்படுத்தியார்கள் அந்த சஹாபி ஹல அபூக்க صدیق রাদিয়ালாஹு அன்ஹு கை தட்டு அஜிமான பிமாங்கியார் பிமாங்கியுடன் பாஷா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கும் ஆலா மக்கா நாய்

பேர் <Sansi> ಪಡೆದು <Sansi> <Sansi> مسہرے ذات تی خدا محمد رسول اللہ مسہرے ذات تی خدا محمد رسول اللہ نائس اللہ علیہ وسلم اللہ بھی مسہرے اتمہ کہہ رہا ہے میں ویڈیو دیکھنا میں لوگوں باتیں ان کیا پا رہے ہو detalle بھی شايف ہے ان کیا پا رہے ہو

அவர்களை <Sessizit> <Sessizit> <Sessizit>

அவர்கள் தான் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் எனவே இது போன்று நம்முடைய பார்வையை மாற்ற வேண்டும் அல்லாவும் ரசூலும் எந்த அளவுக்கு படிச்சன அல்லாவுக்கும் தன்னுடைய நாயன் சொல்லுங்க அவருடைய பேருக்கு நம்ம அதுல கூட சேவா அல்லா தனக்கு சரிசமமாக வைத்திருக்கிறார் தன்னுடைய பெயரையும் நபியுடைய பெயரையும் பிரிக்கிற குரான் அதிசயம் பிரிக்கிற தன்னுடைய பெயருக்கு என்ன வசனோ அதே வெயிட்டை நபியுடைய பெயருக்கும் கொடுத்திருக்கிறார் உதாரணத்துக்கு ஒரு ஊது கிதாபை எழுதுகிறார் எழுதிருக்கிறார் தாயின் பாதிரியை போல் ஒரு கிதாபை எழுதுகிறார் என்ன சொல்றாங்கன்னா அல்லா என்ற பெயரை எப்படி பிரிச்சு போட்டாலும் அர்த்தம் முகமது என்ற பெயரை எப்படி பிரித்தாலும் அர்த்தம் நம்முடைய பெயரை பிரித்தால் போதுவா அர்த்தம் வராது அல்லா என்ற பெயரை சொன்னா என்று சொன்னால் அல்லா என்றால்

உங்களை பத்திதான் உங்களை பத்தி தான் எங்களுடைய உங்களை விட்டா உங்களை உங்களுடைய கப்பலை எங்களை ஏத்துக்கோங்க யார சொன்னா இது போலதான் நம்ம புனாஜா செஞ்சோம்னா கண்டிப்பா இஸ்லாம் இருக்கிறோம் ஈமான் இருக்கிறோம் அதை போல முமித் முமித்துல உள்ள மீன் எடுத்தா மத்த அவருக்கு அந்த உயர்ந்து கொண்டே இருக்கிறது